Hi friends, welcome to Yashikar. நாளைக்கு நம்மளோட பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவோட ஆர்டிஸ்ட் எல்லாருமே நம்மளோட ஸ்டார்ட் மியூசிக்கு வராங்க. அதோட ஷூட்டிங் லொக்கேஷனில் எடுத்த ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு டீமாக மாறிடுச்சு இப்போ கரண்ட்டான ரீசெண்டான நாளில். ரொம்ப சீரியல் வந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்னடா இப்படியெல்லாம் கொண்டு போயிட்டுருக்காங்களே அப்படிங்கிற ஆச்சரியப்படுற அளவுக்கு. ஆனால் எல்லா ஃபேமிலியிலையுமே இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்க தான் செய்வாங்கல்ல. எஸ், நம்மளோட சரண்யாவோட கேரக்டர் தாங்க சொல்கிறேன். தங்கமயில் அப்படின்ற கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? சீரியலில் ஆன் ஸ்க்ரீனில் வந்து எப்படி இருந்தாலும் ஆஃப் ஸ்க்ரீனில் வந்து ஃபேமிலியாக தான் இருக்கும், லவ் பண்ணிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட எடுத்த பிக்ஸ் எல்லாம் வந்து ரீசெண்டாக சரண்யா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே ஆன் ஸ்க்ரீனில் வந்து கொஞ்சம் கோவம் வருது தான் தங்கமயில் பண்ணுறது. என்னென்னா இந்த பக்கம் வந்து ராஜியை பற்றி போட்டும் கொடுத்துட்றாங்க, அந்த பக்கம் திட்டினாங்கன்னு சொல்லி மாமனார்கிட்டையும் போய் சொல்லி கொடுத்துட்றாங்க. அதுலேயும் மாமியார் திட்டினதுக்கும் காரணம் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மண்டே எபிசோட் செம்ம ஃபயராக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஏன்னா மாமனார் கிட்ட, அதாவது பாண்டியன் கிட்ட என்ன போட்டு தர முடியுமோ போட்டு கொடுத்துட்டாங்க. அதை வந்து அவங்களோட மாமா, கதிரோட மாமாவும் நின்று கேட்டுட்டு தான் இருக்காரு. இங்கே வீட்டுக்கு வந்து அக்காவையும் ராஜியை அதே மாதிரி கதிரை எல்லாரையும் திட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். அண்ணின்னு மரியாதை கொடுக்காம எப்படி வந்து நீ தங்கமயில்கிட்ட அந்த மாதிரி பேசுவ அப்படின்னு சொல்லி கதிருக்கு நல்லா திட்டு விழுகும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது தங்கமயில் தான் வந்து போட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயம். கதிருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் கதிர் யார்கிட்டையுமே சொல்லலை. இந்த ஒரு எபிசோட்க்கு அப்புறம் ஃபேமிலியில் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் தங்கமயில் தான் போட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிறது. அங்கே புருஷனையும் தூண்டி விடுறாங்க, இங்கே மாமனாரையும் தூண்டி விடுறாங்க. புருஷனும் கேட்குறேன்னு சொல்லியிருக்காரு, அன்னிக்கிட்ட அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு. தங்கமயில் மாதிரி ஒரு நல்ல மருமக இல்லை அப்படின்ற மாதிரி பேர் சம்பாதிக்கணும்னு பார்க்குறாங்க. ஆனால் அது மாமனார் கிட்ட மட்டும்தான் பலிக்குது, வேற எங்கேயும் நடக்கல. பார்க்கலாம் வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு.